TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மார்ச் மாதம் 24ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளாக, பயங்கரவாத தடை சட்டம் மிக விரைவில் நீக்கப்பட வேண்டும் என்கின்ற நிபந்தனையுடன் IMF குழுவினர் இலங்கைக்கு வர இருக்கின்றார்கள். அது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் தையிட்டி பகுதியில் மீண்டும் சட்டவிரோதமாக இன்னும் ஒரு கட்டிடம் ஒன்று கட்டப்பட்டுள்ளது. அது குறித்த செய்திகளையும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் யாழ்ப்பாணத்தில் குடும்ப தலைவர் ஒருவர் காய்ச்சல் காரணமாக உயிரிழந்திருக்கின்றார். அது குறித்த செய்திகளையும், தலை மன்னாரிலிருந்து இந்தியாவின் ராமேஸ்வரத்துக்கு மிக விரைவில் கப்பல் சேவை ஆரம்பிக்கப்பட உள்ளது. அது குறித்த செய்திகளையும் இன்னும் பல செய்திகளும் அத்துடன் ஒரு முக்கியமான கேலி சித்திரமும் இன்றைய காணொளியில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன.
சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு.
தையிட்டி பகுதியில் மற்றுமொரு சட்டவிரோதமான கட்டிடம் அமைக்கப்பட்டு நேற்று ஆரம்பித்து வைக்கப்பட்டிருந்தது. அது இராணுவத்தினரால் அமைக்கப்பட்டு விகாராதிபதியிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. நேற்று அதனை ஆரம்பித்து வைத்திருந்தார்கள். இதனை கண்டித்து எங்களுடைய உறவுகள் அங்கே போராட்டம் நடத்தியிருந்தார்கள். நேற்றைய நாளில் அவர்களை அச்சுறுத்தும் விதமாக போலீசார் நடந்து கொண்டது பலருடைய கண்டனங்களுக்கும் உள்ளாகி இருக்கின்றது. குறிப்பாக ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் கையிலே கைவிலங்கை வைத்துக்கொண்டு மிரட்டும் விதமாக காட்சியளித்தமை பலருடைய விசனத்தையும் தோற்றுவித்திருக்கின்றது. ஒரு அச்சுறுத்தலாகவே பார்க்கப்படுகின்றது. அந்த சந்தர்ப்பத்தில் வந்து கைவிலங்கு எடுத்து கையில வச்சு அதை காட்டி கொண்டு நிற்கணும்னு சொல்லி எந்த விதமான அவசியமும் அங்கே இருந்திருக்கல. எங்களுடைய உறவுகள் வந்து அமைதியான முறையில் தான் போராடி கொண்டிருந்தவை. எனவே அப்படியான ஒரு அச்சுறுத்தல் எதற்காக என்று சொல்லி உண்மையிலேயே விளங்கல. அது வந்து தமிழ் மக்கள் மத்தியில் மிகுந்த ஒரு விசனத்தையும் சந்தேகங்களையும் உருவாக்கி இருந்தது. எதற்காக போலீஸ் உத்தியோகத்தர் வந்து அப்படி விரட்டினார் என்று சொல்லி. இருந்த போதிலும் கூட சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட இன்னும் ஒரு கட்டிடம் நேற்றைய நாளில் விகாராதிபதியிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் பல தடவைகள் வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார். இந்த பிரச்சனை வந்து சுமூகமாக தீர்க்கப்படும், இதுக்கு உரிய தீர்வு கிடைக்கும், உரிய தீர்வு கிடைக்கும் என்று சொல்லி. எனவே போற போக்க பார்த்தா இன்னும் புதிய புதிய கட்டிடங்கள்லாம் உருவாகி கொண்டிருக்கே தவிர அங்க போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிற மக்களுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கிற மாதிரியே தெரியல. எனவே இந்த செயல்பாடுகள் எல்லாமே வந்து வர இருக்கிற தேர்தலில் அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை செலுத்தும் என்பதில் ஐயமில்லை. யாழ் போதனா வைத்தியசாலையில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை 23ஆம் திகதி குடும்பத் தலைவர் ஒருவர் காய்ச்சல் காரணமாக உயிரிழந்திருக்கின்றார். கடந்த 5 நாட்களாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டு வந்த அந்த குடும்பத் தலைவர், 3 பிள்ளைகளின் தந்தை, நேற்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். இவ்வாறு காய்ச்சல் காரணமாக உயிரிழந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, கிளிநொச்சி தர்மபுரம் உழவனூர் பகுதியைச் சேர்ந்த நடராசா இன்பராசா என அழைக்கப்படும் 56 வயதுடைய குடும்பத் தலைவர் தான் இவ்வாறு சிகிச்சை பலனில்லாமல் உயிரிழந்திருக்கின்றார். இவர் 5 நாட்கள் தொடர்ச்சியாக காய்ச்சலால் பீடிக்கப்பட்டிருந்தார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய மகன் யோசித ராஜபக்ச கொழும்பிலே இருக்கின்ற இரவு விடுதி ஒன்றுக்கு சென்று அங்கே கலகலப்பில் கைகலப்பில் ஈடுபட்ட சம்பவம் இப்பொழுது பரபரப்பாக பேசப்படுகிறது. இவையல் வந்து கொழும்பில் இருக்கிற யூனியன் பிளேஸ் பகுதியில் இருக்கின்ற ஒரு இரவு விடுதிக்கு போயிருக்கணும், நைட் கிளப்புக்கு வந்து போயிருக்கணும். இவரும் இவருடைய மனைவியும் மற்றும் நண்பர்களுமா சேர்ந்து போயிருக்கணும். அப்போ போன இடத்துல வந்து நைட் கிளப்ஸுக்கு போகிறோம்னா உங்களுக்கு தெரியும், ஒரு கையில் ஒரு பேண்ட் மாதிரி ஒன்று கட்டித்தானே உங்களுக்கு விடுவினம். அதை எல்லா இடமுமே வந்து ஒரு மியூசிக் ஷோக்கு போகிறதா இருந்தாலும் சரிதான், எங்கே போனாலுமே வந்து கையில் ஒரு பேண்ட் கட்டி விடுவினம். அப்போ வாசலில் மறித்து கேட்டிக்கணும், கையில் வந்து பேண்ட் கட்டணும் என்று சொல்லி. அதுக்கு வந்து இவையே சொல்லியிருப்பினம் போல நடக்குது. அதை அப்படி எங்களை பார்த்து அப்படி கேட்கலாம், நாங்கள் கையில் பேண்டெல்லாம் கட்ட மாட்டோம், நாங்கள் யார் தெரியுமா, நாங்கள் எவ்வளோ பெரிய ரவுடியல் தெரியுமான்னு சொல்லி கேட்டிருப்பினம் போல நடக்குது. அந்த வாக்குவாதம் வந்து அப்படியே கைகலப்பாக மாறி பிறகு அந்த ஹோட்டலினுடைய காவலாளி வந்து காயமடைந்த சம்பவம் பதிவாகி இருக்கின்றது. எனவே இது சம்பந்தமாக போலீசார் இப்பொழுது விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். நல்ல வேளை மஹிந்த ராஜபக்ஷ இப்ப ஜனாதிபதியாக இல்லை, முன்னாள் ஜனாதிபதியாக இருக்கிறார். ஒருவேளை அவர் ஜனாதிபதியாக மட்டும் இருந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தா அந்த காவலாளியும் இல்லை, அந்த ஹோட்டலுக்கும் வந்து ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி ஏதாவது செய்திருப்பாங்க. தானே. தலைமன்னாரிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு கப்பல் சேவை ஒன்று மிக விரைவில் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. தலைமன்னாரிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு ஒரு மணி நேரத்தில் போக முடியுமாம் இந்த கப்பல் சேவையூடாக. அதே போல ராமேஸ்வரத்திலிருந்து தலைமன்னாருக்கு ஒரு மணி நேரத்தில் வந்து சேர முடியுமாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஈடுபடுத்த போகிற கப்பல் வந்து 250 பேர் பயணம் செய்யலாமாம் ஒரே நேரத்தில். இதுக்காக வந்து ராமேஸ்வரம் பகுதியில் 4 இடங்கள் தெரிவு செய்யப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டு அதில் ஒரு இடத்துல வந்து சிறிய அளவிலான இறங்குதுறை ஒன்று இப்போ அமைக்கப்பட்டு கொண்டு வருதாம். அந்த இறங்குதுறை வந்து அமைச்சு முடிச்சா பிறகு உடனடியாக இந்த கப்பல் சேவை ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. ராமேஸ்வரம் பகுதியில் அமைக்கப்படுகின்ற அந்த இறங்கு துறைக்காக 22 கோடி ரூபாய், இலங்கை ரூபாவில் 22 கோடி ரூபாய் செலவழிக்கப்படுவதாக சொல்லப்படுகின்றது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா தலைமன்னாருக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இடையில 1965ஆம் ஆண்டுல ஆரம்பிக்கப்பட்டதாம். 65ஆம் ஆண்டிலிருந்து கப்பல் சேவை இருந்து கொண்டே இருந்திருக்குது. அது வந்து பிறகு யுத்தம் காரணமாக 1981ஆம் ஆண்டுல நிப்பாட்டப்பட்டதாம். எனவே 1981ஆம் ஆண்டுக்கு முதல் அந்த கப்பல் சேவையை பயன்படுத்தியவர்கள், தலைமன்னாரிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு சென்று வந்தவர்கள் யாராவது இந்த காணொலியை பார்த்தா உங்களுடைய அனுபவங்களை வந்து நீங்கள் பகிர்ந்து கொள்ள முடியும். இப்பொழுது 81ஆம் ஆண்டில் நிறுத்தப்பட்ட அந்த கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது மிக விரைவில். எனவே இந்த சேவையாவது ஒழுங்கா நடக்கணும் என்றுதான் எங்களுடைய வேண்டுகோள். ஏனென்று சொன்னால் அங்கால காங்கேசன்துறைக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையில கப்பல் சேவை ஆரம்பிக்கிறதும் நிப்பாட்டுறதும் ஆரம்பிக்கிறதும் நிப்பாட்டுறதும் என்று சொல்லி எந்த நாளும் செய்தி வரும், மீண்டும் படகு சேவை ஆரம்பிக்க உள்ளது என்று சொல்லி. அப்போ எப்போ நிப்பாட்டப்பட்டது என்று சொல்லி செய்தி வராது, மீண்டும் ஆரம்பம் மீண்டும் ஆரம்பம் என்று சொல்லி நெடுக செய்தி வந்து கொண்டே இருக்கும். எனவே அது மாதிரி இல்லாமல் இந்த சேவையாவது ஒழுங்கா நடக்கணும் என்றுதான் எங்களுடைய வேண்டுகோள்.
மே மாதம் 6ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வாக்கு சீட்டுகளை அச்சிடுகின்ற பணிகள் இன்று திங்கட்கிழமை தொடக்கம் ஆரம்பிக்க உள்ளதாக தேர்தல் திணைக்களத்தினுடைய தலைவர் RML Ratnayake அவர்கள் சொல்லியிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், மே மாதம் 6ஆம் தேதி உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் இடம்பெற இருக்கின்றன. கடந்த 7 மாதங்களில் இடம்பெறுகின்ற மூன்றாவது தேர்தல் இதுவாகும். அதாவது ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், இப்பொழுது 7 மாதத்துக்குள் உள்ளூராட்சி சபை தேர்தல் நடைபெற இருக்கிறது. இம்முறை நடைபெற இருக்கின்ற இந்த தேர்தலில் வந்து 80,000க்கும் அதிகமான வேட்பாளர்கள் போட்டி போடுகின்றார்கள். அங்கீகரிக்கப்பட்ட 107 கட்சிகள் மற்றும் 47 சுயேட்சை குழுக்களைச் சேர்ந்த 80,000க்கும் அதிகமான வேட்பாளர்கள் போட்டி போடுகின்றார்கள். அதே வேளையில் ஒரு சில சபைகளுக்கான வேட்பு மனுக்கள் வந்து இன்னுமே வந்து கோரப்படவில்லை. அந்த சபைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று வந்து மன்னார், மற்றது வந்து பூநகரி, அடுத்தது வந்து அம்பாறை மாவட்டத்தில் இருக்கின்ற தெஹியத்த கண்டி. இந்த 3 இடங்களுக்குமான வேட்பு மனுக்கள் வந்து இன்று தொடக்கம் ஏற்றுக்கொள்ளப்பட இருக்கின்றன. இன்று 24ஆம் தேதி தொடக்கம் எதிர்வரும் 27ஆம் தேதி இந்த காலப்பகுதியில் வந்து இந்த குறிப்பிட்ட சபைகளுக்கான வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என தேர்தல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த வருடம் ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து நேற்று வரையான காலப்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாடு முழுவதும் 27 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருப்பதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த 27 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் காரணமாக 22 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். சிறுவர்கள் உட்பட 22 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இதில் வந்து பெரும்பாலான உயிரிழப்புகள் வந்து பாதாள உலக குழுக்களினுடைய மோதல்களாக இருக்கின்றது. பெரும்பாலும் வந்து வெளிநாடுகளிலிருந்து இயக்கப்படுகின்ற பாதாள உலக குழுக்களால் அவர்களுடைய கட்டளைகளுக்காக உள்நாட்டில் நடத்தப்பட்ட தாக்குதல்களாக இந்த சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன. இதிலே ஏராளமானவர்கள் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். பலர் கைது செய்யப்பட்டும் இருக்கின்றார்கள். இந்த சம்பவங்கள் இடம்பெற்ற முக்கியமான இடங்களாக போலீஸ் ஒரு சில இடங்களை குறிப்பிட்டிருக்கின்றது. ஒன்று வந்து மவுண்ட் லெவனியா கொழும்பிலே, அடுத்தது வந்து மன்னார், காலி, கொட்டஹேனா, மற்றது தெவினுவர. இந்த இடங்களில் தான் அதிகமான சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக, முக்கியமான சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. நல்லூர் பிரதேசத்துக்கான பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று நடைபெற இருக்கின்றது. இன்று 24ஆம் தேதி திங்கட்கிழமை நடைபெற இருக்கின்றது. இன்று காலை 9 மணி தொடக்கம் நல்லூர் பிரதேச சபையின் மாநாட்டு மண்டபத்தில் இந்த பிரதேச செயலக கூட்டம் வந்து நடைபெற இருக்கின்றது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமான அரச அதிகாரிகள் மற்றும் அரசியல் கட்சிகளினுடைய உறுப்பினர்கள் மற்றும் அழைக்கப்பட்டோர் போன்றவர்கள் கலந்து கொள்வார்கள் என சொல்லப்படுகின்றது. இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறதாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் திருமதி யசோதா உதயகுமார், பிரதேச செயலர் நல்லூர். எனவே பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்று சொன்னாலே அதில் வந்து பல முக்கியமான சம்பவங்கள்லாம் நடக்கும். எனவே இன்றைக்கு நடக்க இருக்கிற இந்த பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் என்னென்ன தகவல்கள் எல்லாம் வெளிவரப் போகின்றன, என்னென்ன சம்பவங்கள் எல்லாம் இடம்பெறப் போகின்றன என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
IMF எனப்படும் சர்வதேச நாணய நிதியத்தின் ஒரு குழுவினர், தூதுக்குழுவினர் இலங்கைக்கு வர இருக்கின்றார்கள். அவர்கள்தான் அடிக்கடி வெளியினமே. இதில் என்ன விசேஷம் இருக்குன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த முறை வர இருக்கின்ற அந்த குழுவில் வந்து ஒரு விசேஷம் இருக்குது. அதாவது வந்து இலங்கையில பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்படணும் என்பதை அவர்கள் வலியுறுத்துவார்கள். அது சம்பந்தமாக என்ன விதமான நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுக்கிறது என்பதை அவர்கள் தீவிரமாக ஆராய்வார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. IMFக்கும் பயங்கரவாத தடை சட்டத்துக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டீங்கன்னு சொன்னா ஒரு சம்பந்தம் ஒன்று இருக்குது. அதாவது வந்து முதல்ல வந்து இந்த IMF இந்த தூதுக்குழு வந்து எப்போ வரப்போகுதுன்னு சொன்னா ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி வரப்போகுது. ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி வந்து மே மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் இலங்கையில தங்கியிருந்து பல்வேறு தரப்பினருடன் பல்வேறு அமைச்சர்கள், அரசு அதிகாரிகளோட சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்துவார்கள். இந்த பேச்சுவார்த்தையினுடைய முக்கியமான நோக்கமே வந்து பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்படணும் என்று சொல்லி. அப்ப IMF எதுக்கு வந்து பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்கணும் என்று சொல்லி கோரிக்கை வைக்குது என்று கேட்டீங்கன்னு சொன்னா, ஐரோப்பிய ஒன்றியத்தால இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு வரி சலுகை ஒன்று வழங்கப்பட்டு கொண்டு வருது. ஐரோப்பிய ஒன்றியம் வந்து இலங்கை அரசாங்கத்துக்கு மட்டுமல்லாமல் இந்த வறுமை கோட்டுக்கு உட்பட்ட நாடுகள் இருக்குத்தானே, இந்த வளர்ச்சியடைந்து கொண்டு வர நாடுகளுக்கு வந்து இந்த மாதிரியான வரி சலுகைகள் வழங்குறது GSP+ என்று சொல்லி. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, GSP+ வந்து ஒரு நாட்டுக்கு கிடைக்கணும்னு சொன்னா சில பல நிபந்தனைகள் இருக்குது. அதுல இலங்கைக்கு விதிக்கப்பட்ட நிபந்தனை என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படணும், நாட்டில் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இருக்கக்கூடாது, இனப்பாகுபாடு இருக்கக்கூடாது, இந்த மாதிரி நிறைய நிபந்தனைகள் இருக்குது. எனவே பயங்கரவாத தடை சட்டத்தை வந்து அரசாங்கம் நீக்க போறோம் நீக்க போறோம்னு சொல்லி கொண்டிருக்கணுமே தவிர இன்னுமே நீக்கிற மாதிரி நடவடிக்கைகள் ஒன்றும் எடுத்த மாதிரி தெரியல. எனவே இந்த முறை வர இருக்கின்ற IMF குழுவினர் வந்து இதை மிக கண்ணும் கருத்துமாக அவதானிப்பார்கள் என சொல்லப்படுகின்றது. இந்த GSP+ வரி சலுகையால பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கை அரசாங்கத்துக்கு 1.23 பில்லியன் டாலர்ஸ், பில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸ் வரி சலுகை கிடைக்கிறது. எனவே அது வந்து நிறுத்தப்பட்டால் அது இலங்கை அரசாங்கத்துக்கு பாரிய சுமையாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. அதோட வந்து எதிர்க்கட்சிகள் வந்து உண்டு இல்லை என்று சொல்லி ஆக்கிரும். எனவே வந்து அதனை காப்பாற்றுவதற்கு தான் இலங்கை அரசாங்கம் முயற்சி செய்யும். எனவே பயங்கரவாத தடை சட்டத்தை வந்து நீக்குவதற்கான நடவடிக்கைகளை வந்து வேறு வழி இல்லாமல் இலங்கை அரசாங்கம் எடுத்துத்தான் ஆகணும். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், IMF குழுவினர் வந்த பிறகு என்ன விதமான அழுத்தங்களை கொடுக்க போகின்றார்கள், என்ன விதமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட போகின்றன என்று. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். ஒரு பிளேன் ஒன்று வந்து பறக்குது. அந்த பிளேன் வந்து பார்த்தா ஒரு மீன் மாதிரியும் கிடக்குது. அதனுடைய வாயில பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்கச்சக்கமான காசு டாலர்ஸை வந்து அப்படியே வாயால் கவ்விக்கொண்டு உலகம் முழுக்க சுற்றி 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 பறந்து இருக்கு அந்த பிளேன். அந்த பிளேனில் எழுதப்பட்டு கிடக்குது முன்னிய அரசாங்கங்களினுடைய வெளிநாட்டு செலவுகள் என்று சொல்லி. உங்களுக்கு தெரியும், முந்தைய அரசாங்கங்கள் வந்து வெளிநாட்டு பயணம் வெளிநாட்டு பயணம் என்று சொல்லி ஏராளமான பொதுமக்களுடைய காசை வந்து வீணாக்கினது. அது சம்பந்தமான பட்டியல்கள் எல்லாம் அண்மையில வந்து வெளிவந்திருந்தது. எனவே அதை குறிக்கும் விதமாக இந்த கேலி சித்திரம் வந்து வரையப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் வந்த செய்திகள் குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.